வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் பல பேர் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. துவாரகன் ப்ரோ அவர்கள் பல பேர் வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து பண்ணியிருந்தீங்க, ப்ரோ இப்படி ஒரு விடயம் இருக்குது, அது உண்மையா அப்படின்னு. ஸோ அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்கள் அவங்களுக்கு வந்து நான் சொல்கிற ஒரு ஸ்ட்ராங்கான உறுதியான ஒரு அப்டேட் மெசேஜ், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி ஜனவரி 14ஆம் தேதி. அந்த வெற்றி கொண்டாட்டத்தை ஜனவரி 15 கொண்டாடுவதற்கு பல நாடுகளில் பல வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதில் ஒரு சகோதரி நமக்கு சொன்ன விடயம், அப்புறம் சின்ன குழந்தைகள் வந்து அர்ச்சனா அவர்களை எவ்வளோ தூரம் அவங்களோட மனசில் வச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு சில சான்றுக்கள், அதுகளை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். பல பேர் கேட்டது என்ன அப்படின்னா, ப்ரோ அர்ச்சனா அவர்கள் வெளியேறிட்டாங்க, கமல்ஹாசன் வெளியில் அனுப்பிட்டாரு, என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. எதுவுமே இல்லை, எதுவுமே பண்ண முடியாது. பிரதீப் அவர்களை கூட வந்து இவங்களால எவிக்ட் எல்லாம் பண்ண முடியாது. அவர் ஆணா இருந்தபடியா, அங்கே கேவலமான சில பெண்கள் இருந்தபடியா, மனசாட்சியே இல்லாத பெண்கள் இருந்தபடியா, இப்போ நம்மெல்லாம் பண்ண மாட்டோம், நம்மெல்லாம் அப்படி பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம், நமக்கு தெரியும், சரிங்களா? ஒருத்தனை நேருக்கு நேர் மோதி தான் நம்ம வின் பண்ணணும், முதுகில் குத்தக்கூடாது, சரியா? அது நம்ம அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டோம். நம்மளுடைய அப்பா அம்மா நமக்கு அப்படி சொல்லி தந்திருக்காங்க. அப்போ அந்த கோழைகள் வந்து பிரதீப் அப்படின்றவர் அப்படி பண்ண, அவர் ஆண் என்றபடியா அவர் மீது ஒரு பொய்யான ஒரு காட்டொன்று. ஏன்னா ஆண்களுக்கு தான் இப்போல்லாம் சேஃப்டி இல்லை, ஆண் சேஃப்டி தான் இப்போ முக்கியம். அப்போ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்களை வந்து ஆண் என்றபடியா ஈஸியாக இல்லாத கண்ணுக்கு தெரியாத ஒரு விடயத்தை, அவர் பண்ணாத விடயத்தை சொல்லி வெளியில் அனுப்பிட்டாங்க. அதுவே வந்து இன்னும் முடியலை, சரிங்களா? அந்த தீ எரிஞ்சு ஒன்று தான் இருக்கு, அது காட்டு தீயா பத்தும். கர்மா இருக்கு, கடவுள் இருக்காரு, நல்ல உள்ளங்கள் வெளியில இருக்கு, சரிங்களா? அதை பண்ணி போட்டு ஏண்டா பண்ணோம் அப்படின்னு இருக்கு. முக்கியமாக டிவி, பிக் பாஸ் டீம், இதான் உண்மை, சரியா? ஸோ அண்ட் பிரதீப்பை கூட ஓட்டை வச்சு வெளியில் அனுப்பல. அப்படி இருக்கக்குள்ள ஒஃபிஷியலையும் சரி அன்அஃபிஷியலையும் சரி, அர்ச்சனா அவர்கள் 5 லட்சம் அப்படின்னா ரெண்டாவது இடத்துல இருக்கவங்களுக்கு 2 லட்சத்துக்கு கூட ஓட்டு வரல. அப்படி இருக்கிற நபரை வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க அப்படின்றது சான்ஸே இல்லை. அப்படி நடக்கவும் இல்லை, நடக்காது, எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அர்ச்சனா அவர்கள் இந்த சீசன் 7ஓட title winner, mark my words, சரிங்களா? இதை தவிர வேற எதுவும் எனக்கு சொல்ல தெரியலை. என்னோட ரிவ்யூ 3 வருஷம் பார்ப்பவர்களுக்கு நம்ம கொடுக்குற அப்டேட் எப்படி இருக்குமென்னு தெரியும், சரிங்களா? ஓகே, ஸோ இதான் பதில், சரிங்களா? ஜனவரி 14 கொண்டாட ரெடியாகுங்க.
ஜனவரி 14ஆம் தேதி பொங்குற பொங்கலோட அர்ச்சனா அவர்களுடைய டைட்டிலை லிஃப்ட் பண்ணுற மொமெண்ட்டை கொண்டாட தயாராகுங்க, அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுடைய கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கு, வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கு பல நாடுகளில் இருக்கிற லண்டனில் இருக்கிற ஒரு அக்கா வந்து விஜே அர்ச்சனா ஆர்மி அப்படின்ற மாதிரி டிஷர்ட் எல்லாம் போட்டு அதில் அவங்களுடைய ஃபோட்டோவை போட்டு அங்கே இருக்கிற அர்ச்சனா ஆர்மி அங்கே ஒரு குரூப் இருக்குது. ஸோ அவங்க கூட சேர்த்து அந்த அவங்க வின் பண்ணதுக்கப்புறம் ஜனவரி 15 வந்து அங்கே இருக்கிற ஹோமுக்கு போய் உணவளித்து அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு போய் வந்து உணவளித்து செலிப்ரேட் பண்ண இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. அப்படி நிறைய பேர் இந்த வீக் வந்து நிறைய அப்டேட் வரும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் பல பேர் ட்விட்டரில் பார்த்தேன், ஒரு 10 வயசு குழந்தை, இன்னொரு 8 வயசு குழந்தை, இவங்கெல்லாம் அர்ச்சனா அவர்களுடைய படங்களை கீறி டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படின்னு கீறி எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் அவங்களுடைய நல்ல குணத்தால இடத்தை வந்து பெற்றிருக்காங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஆரி, பிரதீப், ஸோ இவங்களுக்கு அப்புறம் ஆடியன்ஸ் மத்தியில் ஸ்ட்ராங்கான அசைக்க முடியாத ஒரு இடத்தை பெற்றது அப்படின்னா அது தலைவி அர்ச்சனா அவர்கள் தான், சரிங்களா? ஸோ இப்படியான விடயங்கள் இருக்கு. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு முக்கியமாக பல பேர் கேட்டதுக்கு அர்ச்சனாவை இந்த வீட்டில இருந்து வெளியில் அனுப்ப முடியாது, அவங்களா வெளியில் போனால் மட்டும்தான், அவங்க போக மாட்டாங்க, சரிங்களா? அதனால் எந்த விடயத்தையும் நம்பாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்கு எப்படி கொண்டாடலாம், என்ன பண்ணலாம், இப்போ உணவளித்து கொண்டாடலாமா, ஏழைகளை மீட் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தி கொண்டாடலாமா, எப்படி கொண்டாடலாம் அப்படின்றத நீங்கள் இப்போயே பிளான் போடுங்க, சரிங்களா? Archana Bigg Boss season 7 title winner. Okay, நான் இதில் உங்களுக்கு உறுதியாக சொல்லிக்கிறேன். நன்றி.